சிவாயநம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த 21/12/2025 அன்று இலங்கை கொட்டாசேனையில் நடந்த சிவபுராண கூட்டு பிரார்த்தனையில் அகத்தியர் பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம். வணக்கம். இந்த ஞான பாதையில இணைஞ்சிருக்கிற நீங்க எல்லாரும் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்கள். மகா சித்தர்களோட இந்த ஆழமான செய்திகளை நீங்க கேட்க ஆரம்பிக்கும் போதே உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கணும் ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமா, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு மிக மிக முக்கியமான கருத்து. வணக்கத்திற்குரிய அகத்திய மாமுனிவர் சித்தன் அருள் மூலமா நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு செய்தி இது.
அந்த செய்தி என்னன்னு சொல்லுங்களேன், ரொம்ப ஆர்வமா இருக்கு.
தலைப்பே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். மனிதன் ஒரு கதிரியக்கம். இதை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில வர்ற மன கஷ்டம், நோய், பண இழப்பு, இந்த மாதிரி போராட்டங்கள்ல இருந்து வெளியே வந்து ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை வாழ முடியும்னு மூலம் சொல்லுது.
மனிதன் ஒரு கதிரியக்கமா? கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல இதுக்கு என்ன அர்த்தம்? மனிதன் ஒரு கதிரியக்கம்னா என்ன?
அதோட முதல் கருத்து ரொம்ப நேரடியானது. அதாவது மனித உடலுங்கிறது வெறும் சத எலும்பு மட்டும் இல்ல, அது ஒரு மின்காந்த கதிர்வீச்சு, எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷனை வெளிப்படுத்துற ஒரு அமைப்பு. சுருக்கமா சொன்னா மனிதன் சமம் கதிரியக்கம்.
ஹோஹோ, அப்படியா? நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒரு சக்தி வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்றீங்க. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த கதிரியக்கத்துக்கு தேவையான சக்தி, அந்த எனர்ஜி, அது எங்க இருந்து வருது?
அங்கதான் விஷயமே இருக்கு. மூலத்தின்படி அந்த ஆற்றல் நமக்கு திருவாசகம், தேவாரம் மாதிரியான பக்தி பாடல்கள்ல இருந்து நேரடியாகவே கிடைக்குதாம். இந்த சக்தியை நம்ம தொடர்ந்து வாங்கிட்டே இருந்தா நம்ம வாழ்க்கையில எல்லாமே தானா ரொம்ப சிறப்பா நடக்கும்னு சொல்லப்படுது.
சரி சரி. அப்போ இது ஒரு சார்ஜ் பண்ற மாதிரி, நம்மள நாமளே சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி. ஒருவேளை இந்த சக்தியை கொடுக்கலனா அப்போ என்ன ஆகும்?
அங்கதான் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த ஆற்றல் ஓட்டம் தடைப்படும் போது, அதாவது அந்த சார்ஜ் குறையும் போது நிறைய எதிர்மறையான விஷயங்கள் நடக்கும்னு மூலம் எச்சரிக்குது.
என்ன மாதிரி விஷயங்கள்?
அது ஒரு 3 கட்டமா நடக்கும்னு சொல்றாங்க. ஒன்னு, காரணமே இல்லாம மனசுல ஒரு உளைச்சல், ஒரு போராட்டம், அது வந்துகிட்டே இருக்கும்.
மன ரீதியா முதல்ல பாதிப்பு வருது.
ஆமா. ரெண்டாவது கட்டமா அது உடல் ரீதியான நோய்களா மாறும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பண இழப்புகளும் நம்மள சூழ ஆரம்பிக்கும்.
இது ரொம்ப தீவிரமா இருக்கே. அப்போ இதோட கடைசி கட்டம்?
அதுதான் ரொம்ப அபாயகரமானது. இறுதியில என்னடா என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு புலம்பி எது மூல காரணம்னே தெரியாம தெய்வத்தை உணராமலேயே வாழ்க்கை முடிஞ்சிடும்னு மூலம் சொல்லுது.
கேட்கவே கஷ்டமா இருக்கு. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வு ரொம்ப நேரடியானது, ரொம்ப எளிமையானது. தினமும் உங்க கதிரியக்கத்துக்கு சக்தி கொடுங்க. ஒரு விளக்கு நல்லா பிரகாசமா எரிய கரண்ட் எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் மனுஷன் ஒளிமயமா வாழ இந்த உள் சக்தி தினமும் தேவை.
நம்ம ஞானிகள் இதெல்லாம் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருக்காங்க இல்லையா?
நிச்சயமா. ஆனா கலியுகத்துல மனுஷன் தன்னைத்தானே உணர மறந்து தன்னையும் காப்பாத்திக்க முடியாம சுத்தி இருக்கிறவங்களையும் காப்பாத்த முடியாம அழிஞ்சு போயிடுவான்னு அவங்க கணிச்சிருக்காங்க.
அப்போ நாம ஒவ்வொருத்தரும் ஒரு கதிர்வீச்சு நிலையம், அதை தினமும் பக்தி பாடல்கள்ங்கிற ஆற்றல் வச்சு ஒளிரச் செய்யணும். இதுதான் இதோட சாராம்சம்.
சரியா சொன்னீங்க. இப்போ இது உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுப்புது இல்லையா? உங்க உள் கதிரியக்கத்துக்கு நீங்க இன்னைக்கு எப்படி ஆற்றல் கொடுத்தீங்க? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
ஆமா, நிச்சயமா. சித்தர்களோட இந்த மாதிரியான அரிய செய்திகள் எல்லாருக்கும் போய் சேரணும். இத உங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்களையும் நீங்க பகிர்ந்துக்கிறது.
அது பிறருக்கு வழிகாட்டுகிற ஒரு முதல் தர உயர் புண்ணியம்னு மூலம் சொல்லுது.
ஆமா, இதுக்கு எந்த பதிப்புரிமையும் கிடையாது. யார் வேணும்னாலும் இதை இலவசமா எல்லாருக்கும் பகிரலாம்.
சித்தர்களோட இந்த ஞான மொழிகளை இவ்ளோ பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.